மோடியின் இமாலய சாதனை எப்படிப்பா அது சாத்தியம்? இனி யாராவது குறை சொல்லுவீங்க? கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியா வேறு எப்போதும் இல்லாத அளவிற்கு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகிறது. அதற்கு சாட்சியாக பல வல்லுநர்களும் இந்திய பொருளாதாரத்தை ஆராய்ந்து பாராட்டி வருகின்றனர். சமீபத்தில் ஐநா பொதுசபை தலைவர் டென்னிஸ் பிரான்சிஸ் இந்தியாவில் டிஜிட்டல் சேவையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கிராமங்களுக்கும் வங்கி சேவைகளை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்தப்படுவது பாராட்டுக்குரியது. ஸ்மார்ட் போன் உதவியால் கடந்த ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளில் எண்பது கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பங்கள் அடிப்படை தேவையாக இருக்கிறது என்று பாராட்டி பேசினார். இவரது பேச்சு உலக அரங்கில் அனைத்து நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. இவர் சொன்னது போல் வறுமை ஒழிப்பிற்கு மத்திய அரசு கவனம் செலுத்தி வந்தாலும் மற்றொரு புறம் இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பெருக்குவதிலும் அதிகம் நாட்டம் காட்டி வருகிறது. அதற்காக பொதுத்துறை மற்றும் தனியார் துறைகளில் அதிக வேலைவாய்ப்புகள் கடந்த பத்து ஆண்டுகளில் உருவாகியுள்ளதாக வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடியின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் ரயில்வே துறையில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் தொன்னூற்று ஓராயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் கூடுதலாக அளிக்கப்பட்டு உள்ளன என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இப்படி இருக்க வருமான வரி தாக்கல் செய்தவர்களின் விவரத்தை மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆண்டை காட்டிலும் நடப்பு ஆண்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் கூடுதலாக வருமான வரி தாக்கல் செய்திருப்பதாகவும் ஒட்டுமொத்தமாக நடப்பாண்டில் ஏழு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தனிநபர்கள் வரி தாக்கல் செய்துள்ளதாகவும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் ஐந்து கோடியே இருபத்தி ஏழு லட்சம் பேர் புதிய முறையின்படியும் இரண்டு கோடியே ஒரு லட்சம் பேர் பழைய முறையின்படியும் வரி தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடைசி நாளான ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி மட்டும் அதிகபட்சமாக அறுபத்து ஒன்பது லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் பேர் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்துள்ளனர் என மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜிஎஸ்டி வசூலிலும் சாதனை படைத்து வரும் மத்திய அரசு தற்போது வருமான வரி தாக்கலிலும் சாதனை நிகழ்த்தியிருப்பது இந்திய பொருளாதாரம் நல்வழியில் செல்கிறது என்பதற்கான சான்றுகளே என வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
காட்கில்னு ஒருத்தர், இந்த வனங்கள் காடுகள் இது பற்றி எல்லாம் ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி. அவர் ஐந்தாறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறார், மேற்கு தொடர்ச்சி மலையே முழுமையாக அழிந்து விடும். காரணம் என்ன? டிஃபாரஸ்டேஷன். மலையில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் நீங்கள் வெட்டி வித்துடுறீங்க. இத்தனை வருஷமாக மாற்றி மாற்றி காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் தானே ஆட்சியில் இருந்திருக்கீங்க. ஆளுக்கு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷம் நீ கொள்ளையடி, நான் கூச்சல் போடுறேன், அடுத்த அஞ்சு வருஷம் நான் கொள்ளையடிக்கிறேன், நீ கூச்சல் போடு, அப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஆகவே இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து காடுகளை வனத்தை அடித்த காரணத்தால் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கேட்கில்ங்க கூடியவர் அவர் வந்து எச்சரிச்சிருக்கார். அப்போ அவரை குறை சொன்னாங்க.